அடுத்து இப்ப நம்ம மழை பெய்யுது, நம்ம மழையை அனுபவிக்கிறோம். இதுல பாருங்க, இந்த மழையில இருக்கிற விஷயங்களை வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, நிறைய மழையை பத்தி எல்லா Quran ல சொல்றான். நான் இப்ப ட்ரை ஆனதெல்லாம் விட்டு நம்ம லைட் ஆனதான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப கொஞ்சம் லேசான விஷயமா சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாருக்கும் புரியுற மாதிரி. அந்த மலைகளை உருவாகிற பற்றி, அதனுடைய மின் சக்திகள் ஏற்படுவதை பற்றி அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. வெளிப்படையா தெரிகிற அந்த விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இப்ப மலைகள் இருக்கு பாருங்களா, இங்க இருந்து தண்ணியை வந்து சூரியன் வந்து என்ன செய்யுது, இங்க உள்ள தண்ணியில இருந்து நீராவியா மாத்தி கொண்டு போகுது, மேல கொண்டு போகுது. மேல கொண்டு போன என்னவாகுது, அங்க இருக்கிற மேகங்கள்ல வந்து அது சேர்ந்த உடனே அது சூழ் கொண்ட மேகமாக, கருவுற்ற மேகமாக அது மாறுகிறது. அப்படி துகள் துகளாக இருந்த மேகங்கள் எல்லாம் பெரிய மேகம் இருக்கு பாருங்க, அதுல போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது முதல்ல பெரிய மேகம், பல மேகங்கள் இருந்தாலும் ஒரு மேகம் 50 கிராம், ஒரு மேகம் 100 கிராம், ஒரு மேகம் 2 கிலோ இருக்குன்னு வைங்க. இதுல 2 கிலோ தான் பெருசு, அதுல எல்லாமே சேர்ந்துரும். எப்படி எல்லாம் செட்டப் பண்ணிருக்கான்னு கேட்டா, 50 கிராம், 100 கிராம், 200 கிராம், 1 கிலோ இருக்குன்னு வைங்க. இப்ப உள்ளதுல 1 கிலோ பெருசு. அப்ப சின்ன சின்ன மேகங்கள்லாம் என்ன செய்யும், டக்கு டக்குன்னு அந்த 1 கிலோவுல போய் சேர்ந்துருது. அந்த 1 கிலோவுக்கு அதுல இரும்பு சக்தி கூட அதுல போய் சேர ஆரம்பிச்சிடும். இப்படி தண்ணீர் மேகங்களோட சேர்ந்து அதுல போய் திரளுது. எப்படி திரளுதுங்கிறான் விஞ்ஞானி சொல்றான்னு கேட்டா, இப்படி ஒன்னா திரண்ட உடனே ஆலங்கட்டிங்கிறாங்கல்ல, ஆலங்கட்டி, ஆலங்கட்டின்னா உருண்டை உருண்டையா கட்டி கட்டியா இருக்கும், ஐஸ் கட்டி மேயுமே. ஆலங்கட்டி மலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்திருக்கீங்களா? சில ஊர்களில் பெய்யும், தண்ணியை பெய்யாம என்ன செய்யும் சமயங்கள்ல கட்டிய பனிக்கட்டியா வந்து விழுந்துரும். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யுதுன்னு கேட்டா, இப்ப நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு குவளையில தண்ணி ஊற்றி வச்சோன்னு வைங்க, மொத்த தண்ணியும் சேர்ந்து ஒரு கட்டியா தானே வரும். ஒரு டம்ளர்ல வந்து அப்படி டம்ளர் அச்சிலேயே அப்படி ஒடியாந்துரும். என்ன வடிவத்தில் நீங்க வைக்கிறீங்களோ அந்த மாதிரி தானே இருக்கு. இது அப்படி ஐஸ் ஆகுறது இல்லை. அது ஐஸ் ஆகுது. எப்படி ஐஸ் ஆகுதுன்னு கேட்டா, தனித்தனி கோழி குண்டு கோழி குண்டா ஐஸ் ஆகுது. எப்படி ஆகுதுங்கிறான், அந்த ஐஸ் வந்து ஒரே பொருளாக ஆவது இல்லையா. போறது என்ன செய்யுதுன்னு கேட்டா, உருண்டு உருண்டுகிட்டு ஒவ்வொரு உருண்டை உருண்டையை அடுக்கி வச்ச மாதிரி. அந்த கோழி விளையாடுவோம்லங்க, 1,00,000 கோழி எடுத்து வச்சு நீங்க அடுக்கி வைக்கிறீங்க. அப்படி இப்படி பசை அடுக்கி வச்சா நிக்காது, பசையில கலந்து அடுக்கி வைக்கிறேன்னு வைங்க, அது எப்படி இருக்கு? அந்த மாதிரி எப்படி ஆகுதுன்னு கேட்டா, ஆலங்கட்டிகளாக போய் அதுல என்ன செய்யுது, அதுல போய் ஒண்ணு ஒண்ணா சேருது. சேர்ந்து என்ன செய்யுதுன்னா செங்குத்தாக மேலே ஏறுது. செங்குத்தா என்ன செய்யுது, மேலே ஏறுது. அப்படியே மலை போலவே, இந்த பூமியில மலை இருக்கு பாருங்க, அந்த மாதிரி மலை இது வந்து மலையை பத்தி பேசணும்ல, அந்த மலை மாதிரியே அது என்ன ஆகுதுன்னா, இப்படி மலை எப்படித்தானே இருக்கு, மேல கூம்பாகவும் கீழே விரிஞ்சும் இருக்குதுல, அதே மாதிரி இந்த மேகம் எப்படி மேல அமையுது என்று கேட்டால் அப்படி சேருது. எப்படி சேருது? ஆலங்கட்டி ஆலங்கட்டியா சேர்ந்து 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 உயர போக போய் இப்படியே என்ன செய்யுது, கூம்பாக வந்து ஒரு மலை மாதிரி எல்லாம் வந்துருது. எந்த அளவுக்கெல்லாம் அது அதனுடைய உயரம் வந்துரும் என்று கேட்டால் 25,000 அடியிலிருந்து 35,000 30,000 அடி வரைக்கும் வந்துடும் சமயங்கள்ல. அந்த அந்த மலையுடைய உயரம் எவ்வளவு இருக்கும்? ஐஸ் கட்டியுடைய உயரம் 25,000 அடிங்கும் போது எத்தனை கிலோமீட்டர் வரும்? ஒரு 8 கிலோமீட்டர் வருமா? ஒரு அடிக்கு எத்தனை? 3 அடி 1 மீட்டரா?
3.25 அடியா? அப்ப 8 கிலோமீட்டர் வருதுல. அப்ப 8 கிலோமீட்டர் உயரம். எவ்வளவு உயரத்துக்கு வருது? மலை அந்த அளவு தான் உயரமா இருக்கு. பூமியில் உள்ள மலைகள் அவ்வளவு உயரத்துல இருக்குது. அந்த அந்த ஐஸ் கட்டி எவ்வளவு உயரத்துக்கு போகுதான்? 8 கிலோமீட்டர் 25,000 அடியில இருந்து 30,000 அடி வரைக்கும் இப்படியே போகுது. இப்படி விரிஞ்சு இந்த மாதிரி போய் இருந்து கொண்டு அதுக்குரிய அந்த ரசாயன மாற்றங்கள், அதுல உள்ள சில எலக்ட்ரான் வேலையெல்லாம் நடக்கிறது. நடந்து முடிஞ்ச பிறகு அது குளிர்ந்து அங்க இருந்து தண்ணி என்ன செய்யுது? ஐஸ் கட்டி வந்து தண்ணி அந்த அந்த டெம்பரேச்சர் குறைஞ்ச உடனே தண்ணியா மாறிடும். அந்த டெம்பரேச்சர்ல இருந்துகிட்டு இருந்தா கட்டியா இருக்கும். அது குறைஞ்சவொடனே என்ன ஆயிரும்? தண்ணியா மாறிடும். தண்ணியா மாத்தி ஊத்துறதுதான் மழை. அதனாலதான் ஒரு சின்ன மேகமா நமக்கு தெரியும், ஊரே வெள்ளக்காடாயிரம். ஏன்டா ஆகுதுன்னு பார்த்தா இப்பதான் விளங்குது. 8 கிலோமீட்டருக்கு தான் என்ன ஆகுறது? 8 கிலோமீட்டருக்கு அது அவ்வளவு உயரமா ஒரு பொருளை அடிச்சா ஏன் மெட்ராஸ் மூழ்கி போகாது? சில மலைகள் பத்தி நம்ம பாக்குறோமே, நம்மளுக்கு ஏன் மேகம் இருக்கு, இது இப்படி ஊரையே அழிக்குது, ஊரையே மூழ்கடிக்குதுன்னா நீ நினைக்கிற கணக்குல இல்ல. அது அது இருக்கு 30,000 8 9 10 கிலோமீட்டர்லாம் என்ன செய்யுது, அவ்வளவு உயரமா இருக்குங்கிறான். இப்ப பாருங்க, வியாக்கியானமே இல்ல, நேரடியான அர்த்தம். விஞ்ஞானிகள் இப்படித்தான் சொல்றான் மலையை பத்தி. இங்க இருந்து போற தண்ணி வந்து துண்டு துண்டு மேகங்களா இருக்கிறது, அவைகள் பின்னர் ஒன்னா சேர்க்கப்படுது. ஒன்னா சேர்க்கப்படும் பொழுது கூட என்ன செய்யுது? தனித்தனி கட்டிகளாகத்தான் சேர்கிறது. ரெண்டும் சேர்ந்து ஐஸ் கட்டில கிளாஸ்ல வச்சு ஐஸ் மாதிரி ஆகுறது இல்ல, தனித்தனி கட்டிகளாகத்தான் போய் என்ன செய்யுது? ஒட்டி கொள்கிறது. அது ஒட்டி கொள்ளும் போது இப்படியே வர்றது கிடையாது. அது கீழே அப்படி அகன்று மேல குறுகி மேல் நோக்கி உயரமாக என்ன செய்கிறது? போகிறது என்று சொல்றான்ல. இப்ப பாருங்க, நல்லா சொல்றான். அலம் தர, நீ சிந்தித்து ஆரம்பம் அப்படி கேட்கிறான், உனக்கு கண்டுபிடிக்க இயலுங்கிறான் அல்ல. அலம் தர, நீ சிந்தித்து பார்க்கவில்லையா? அன்னல்லாக யுஸ்ஜி சஹாபன், மேகங்களை அல்லாஹ் இழுக்கிறான், இழுத்து அல்லிஃபு பைனஹு, அவற்றை பிறகு ஒன்னாக சேர்க்கிறான் என்பதை நீ பார்க்கவில்லையா? மேகங்கள் அங்கங்க துண்டு துண்டா இருக்கிறத இழுத்து ஒரு இடத்துல போய் சேர்த்துறான்ல, பெரிய இடத்துல போய் எல்லாம் ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்க. அப்படி இப்படி துண்டு துண்டா இருந்தா என்ன பெய்யும்? மண்ணடியில் 2 லிட்டரு, நுங்கம்பாக்கத்துல 3 லிட்டர் தான் பெய்யும். அப்படி பெய்யக்கூடாது என்ன செய்யணும்? ஒரு இடத்துல ஒண்ணு மொத்தமா சேர்க்கணுமா இல்லையா? அதுக்காக என்ன பண்றானா, யுஜி சஹாபன், மேகத்தை வந்து இழுத்து அல்லிஃபு பைனஹு, நேரடி அர்த்தம். நம்ம என்னமோ விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு தகுந்த மாதிரி இதை வளைக்கல. அல்லாஹ் வந்து இப்ப நேரடியா இப்ப சொன்னா எப்படி இருக்குமோ அதான் நான் உங்களுக்கு சொல்றேன். விஞ்ஞானி சொல்றது அப்படி சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றது விஞ்ஞானி சொல்றாங்க. சரி, அல்லிஃபு பைனஹு, அதை அவற்றை பிறகு ஒன்றாக சேர்க்கிறான். மேகங்களை எல்லாம் இழுக்கிறான் அல்லாஹ். அங்க ஒரு ஈர்ப்பு சக்தி செயல்படுதுங்கிறான். இழுக்கிறேன்னு கொண்ட கருத்து என்ன? அங்க பெரிய மேகமாக இருக்கக்கூடியது சின்ன மேகங்களை இழுக்கும் பொழுது அங்க ஒரு ஈர்ப்பு விசை செயல்பட்டு ஒன்று திரட்டப்படுகிறது. பிறகு என்ன செய்யறதுன்னா சும்மா யஜ்அலுஹு ருகாமன், பிறகு அதை அடுக்கடுக்காக அல்லாஹ் ஆக்குகிறான். அடுக்கடுக்காக ஆக்குறானா, ஆக்குன உடனே ஃபதரல் வதுக்க யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, அதிலிருந்து அதன் மையப்பகுதியில் இருந்து மழை கொட்டுவதை நீ பார்க்கிறாய். எப்படி பார்க்கிறாய்? ஒய் நசிலு மினசமாய் மின் ஜிபாலின், பெரிய பெரிய மலைகளில் இருந்து. மலையே எல்லாம் சொல்றான். இங்க பூமியில நீங்கள் மலைகள் இருக்கிறது, முளைகளாக அறையப்பட்ட மலைகள், அதுக்கு பேரு ஜிபால், ஜபல்னு பேரு. அங்க உள்ளதுக்கு அல்ல அந்த வார்த்தையை போடுறான். இவனும் மலை மாதிரி தான் இருக்குங்கிறான், மலை மாதிரி அது கூம்பு வடிவத்துல மேல் நோக்கி போகுதுங்கிறான். அல்லாவும் என்ன வார்த்தையை போடுறான்னு கேட்டா, பூமியில மலைகளை முளைகளாக நாட்டினேங்கிற போது ஒல் ஜிபால அவுத்தாதன், மலைகளை முளைகளாக ஆக்கி இருக்கிறோங்கிறான். மழை பெய்வதை பற்றி பேசும் பொழுது, மழையை பற்றி பேசும் பொழுது அதுக்கு காரணமான மழை இருக்குத, அதை அல்லாஹ் எப்படி பேசுறான்னு கேட்டா, ஒய் நஸ்ஸிலு மினஸ்ஸமாயி மின் ஜிபாலின், மலைகளிலிருந்து தண்ணீர், ஐஸ் மலையில இருந்து உங்களுக்கு என்ன செய்கிறான்? மலையை இறக்கி வைக்கிறான். அந்த ஐஸ் மலை எதனால் ஆன மலை? மின் பரதின், ஆலங்கட்டிகளால். எப்படி போய் நின்று பார்த்துட்டு வந்த மாதிரிங்க. எப்படி எல்லாம் சொல்றான்? ஆலங்கட்டிகளால் இணைக்கப்பட்ட மலை. மொத்த ஒரே கட்டி அல்லது. பரதுன்னா ஆலங்கட்டி, பரதுன்னா ஆலங்கட்டினா சின்ன சின்ன உருண்டையான ஐஸ் கட்டிகள் அர்த்தம். சின்ன சின்ன ஒரு 10 கிராம் 20 கிராம் சைஸ்ல இருக்கக்கூடிய ஐஸ் கட்டின்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு நஸ்லு மினசமாய், வானிலிருந்து அவன் இறக்குகிறான். மின் ஜிபாலின், எங்க இருந்து இறக்குறான்? வானத்துல உள்ள பெரிய மலைகளிலிருந்து, ஐஸ் மலைகளிலிருந்து மலையை இறக்குகிறான். அந்த ஐஸ் மலை எதனால் ஆனது என்றால் மின்பரதின், ஆலங்கட்டிகளால் ஆனது. ஆலங்கட்டி அடிக்கி அடுக்கி வச்சு மலை மாதிரி அடுக்கி வச்சிருக்கண்டா. அந்த மலையிலிருந்து மலைக்கு உயரம் 8000 10,000 கிலோமீட்டர் தான். அந்த மலைக்கு உயரம் எவ்வளவு? 8000 10,000 கிலோமீட்டர் தான். அப்ப அந்த மாதிரி வந்து சொல்லி யுசூபி பிஹி மையசா, நாடியவர்களுக்கு அதை அவன் பொழிய செய்கிறான். எசிரிப்பு, அது ஒரு பெரிய சயின்ஸ். சரி, இப்படி எல்லாம் இதை கண்டுபிடிச்சிட்டான்ல, அது எங்க பெய்யும்? அதுல விஞ்ஞானம் தோத்து போயிடும். விஞ்ஞானி அது சொல்ல இயலாதுங்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி போடுறாங்க. எப்படிப்பா இருக்கு, இப்படி இருக்கு, இவ்வளவு உயரத்துல இருக்கு, இந்த டெம்பரேச்சர்ல இருக்குது, இப்படி இதனாலதான் பெய்யுதுலாம் காரணம் சொல்லி போடுறாங்க. காரணம் சொல்லி இல்ல, எப்ப பெய்யும் இப்ப சொல்லு. இப்ப மேகம் வானத்துல இருக்கா இல்ல இருக்குது, அது எப்ப எந்த ஊர்ல மழை பெய்யும் யாருக்கு தெரியுங்கிறான். அதனால அவன் என்ன செய்வாங்க, வானிலை அறிக்கை கேட்டு நம்ம தைரியமா போவோமா இல்லையா? இன்று மழை பெய்யும் பெய்யாது, நம்ம என்ன செய்வோம், மழை பெய்யும் சொல்லிட்டாங்க பெய்யாது, நம்ம அப்படித்தானே பேசிக்கிறோம். அது கிண்டல் அடிக்கிற அளவுக்கு தான் வானிலை அறிக்கை முடியும். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இது நான் ஆடுறதா, இதுக்கு ஒரு ரீசன் உனக்கு சொல்ல இயலாதுன்றான். அல்லாவும் சொல்றான், இதையும் சொல்றான். யுஸீபு பிஹி மையஷா, நான் நினைச்சவர்களுக்கு அதை வழங்குவேன். ஓ யஸ்ரிஃபு அம்மையஷா, நான் நினைச்ச வேற பக்கம் திருப்பி விட்டுருவேன். அந்த ஆர்டர் எங்க தான் வருது. இந்த காத்து அங்கிட்டு போன்னு சொல்ற நான் தான், இங்கிட்டு போன்னு சொல்ற நான் தான். காத்தா இழுத்துட்டு போகுது, காத்து இழுத்துக்கிட்டு போகணும்ல. சென்னை வரைக்கும் போகணும்னு சொன்னா சென்னையில கொண்டு இழுத்து விட்டு போய் நின்றுக்கணும், போல போல கொட்டி போகணும். சென்னை பக்கம் வரவே வராதுன்னு 5 வருஷத்துக்கு மழையே வராது. வணங்குதா? அப்ப இதையும் விஞ்ஞானி சொல்றான். விஞ்ஞானி இதையெல்லாம் சொல்லிவிட்டு, ஆனா எப்ப பெய்யும், எங்க பெய்யும், எவ்வளவு பெய்யும், அது யாராலையும் சொல்ல இயலாதுங்கிறா. அதையும் எல்லாம் சேர்த்து 24வது சூறாவுல 43வது வசனத்துல இந்த ஒரு அதிசயத்தை சொல்ற காட்சி இது எப்படிங்க சொல்ல முடியும்? என்னமோ பக்கத்துல நின்று பார்த்துட்டு வந்த மாதிரி இல்லை. இது அடுக்கடுக்காக ஆலங்கட்டியா இருக்குது, உன்னோட ஒண்ணு சேருது, மலை மாதிரி உச்சியில போகுது. இவங்க என்னத்தை போய் சேட்டலைட்ல போய் பறந்துட்டு போய் பார்த்துட்டு வந்து சொல்றாங்களோ அதை எப்படி முகமது சொல்லுவாரு? அதை எப்படி 1400 வருஷத்துக்கு முந்தி சொல்ல இயலும்? ஏதோ இன்னைக்கு இந்த Quran ஐ யாராவது எழுதியிருந்தாங்கன்னா சொல்லிவிடலாம். இன்னைக்கு இந்த Quran ஐ தயாரிச்சா நம்மளே என்ன செஞ்சுடலாம், இதை நம்ம தெரியுமில்ல, அது கூட சேர்த்த வேண்டியது ஃபிட்டிங் பண்ணி விட்டுறலாம். இது இன்னைக்கு சொன்னது இல்லையே, 14 நூற்றாண்டு ஓடி போச்சே. அந்த காலத்துல உள்ள அறிவை கொண்டு இதை சொல்ல இயலுமான்னு பார்க்கும் பொழுது நம்ம வியப்புடைய உச்சிக்கு போயிடறோம். கண்டிப்பா இது மனிதன் சொல் அல்ல, இது மனிதன் சொல்லி இருக்க முடியாது. Quran உடைய ஒவ்வொரு வரி இதெல்லாம் வந்து மற்ற வசனங்களை என்ன செய்கிறது, உண்மைப்படுத்துகிறது. அதை விளங்கிக்கிறோம்.